வணக்கம். இலங்கை அரசியல் இப்பொழுது ஐஸ் அரசியலோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது, அரஸ்ட் அரசியலோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. அதாவது ஐஸ் போதைப் பொருள் சம்பந்தமாக விசாரணைகள் ஒரு பக்கம் இடம்பெற்றுக் கொண்டு இன்னும் பல கண்டுபிடிப்புகள் புதிதாக வெளிவரலாம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு பக்கம் KehelbaddaraPadme மற்றும் கமாண்டோ சலிந்து ஆகியோரிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட்டு பல்வேறு கைதுகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. காவல்துறைக்குள்ளேயே பல கருப்பாடுகள் இருப்பது பற்றி கடந்த காலங்களில் பேசியிருந்தோம். என்று பார்த்தால் CID குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து ஒரு முக்கியமான ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் போலீசாரினால். அதுவும் KehelbaddaraPadmeயின் வாக்குமூலத்துக்கு அமைய. இந்த விடயங்கள் ஒரு பக்கம் பேசப்பட்டுக் கொண்டிருக்க, தங்களுக்கும் இந்த போதைப் பொருளுக்கும் இடையில் சம்பந்தம் இல்லை என்று ராஜபக்ச தரப்பு முடிந்தவரை பிரபலமாக இப்பொழுது பேசி பார்க்கிறது. அதுபோல தெற்கிலே ஒரு விதமாக அரசியல் சூடு பிடித்திருக்கிறது சீனாவின் மூலமாக. சீனா அண்மை காலமாக அமைதி காத்து வந்தது. இந்த புதிய அரசாங்கத்தின் வருகைக்கு பிறகு அதிகமாக பேசப்பட்டது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு பற்றி. நரேந்திர மோடி மற்றும் இந்தியாவின் தாக்கம் பற்றி அதிகமாக பேசப்பட்டுக் கொண்டிருந்தது. இது தமிழ் தரப்புக்கும் ஒரு விதமான நம்பிக்கை கொடுத்திருந்தது. ஆனால் பார்த்தால் இப்போது இந்த மஹிந்த ராஜபக்சவின் வீட்டை விட்டு அவர் வெளியேறிய செய்திக்கு பிறகு சீன தூதுவர் அதிகமாக பேசப்படும் ஒருவராக மாறியிருக்கிறார். இன்று நேற்று அவர் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்த பிறகு இன்று ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்திருக்கிறார். இதைவிட அரசாங்கத்தோடு சேர்த்து சீனாவின் எதிர்கால இலங்கைக்கான உதவி திட்டம் என்ற ஒரு கனவு திட்டம் பற்றியும் பேசப்பட்டிருப்பதை நாங்கள் இங்கே அவதானிக்கிறோம். எனவே இன்றைய நாள் சீனாவின் நாளாக அமைந்திருப்பது உண்மைதான் இந்த அரசியல் விடயங்களை பொறுத்தவரையில். இவை ஒரு பக்கம் இருக்க, அண்மையில் இடம்பெற்ற இந்த எல்ல விபத்திலே படுகாயமடைந்திருந்த பெண் ஒருவர், தங்காலை நகரசபை ஊழியர் ஒருவர் இந்த மரணமாகி இருக்கின்றார் என்ற துயர செய்தியும் கிடைத்திருக்கிறது. இதற்கிடையில் இன்றைய நாளிலும் விபத்துக்கள் பதிவாகி இருக்கின்றன. இப்படியான செய்திகளோடு சேர்த்து இன்னும் பல முக்கியமான விடயங்களை இந்த செய்திகளிலே விரிவாக பேச போகிறோம், விரைவாக பேச போகிறோம். சீன தூதுவர் நேற்று மஹிந்த ராஜபக்சவை சந்தித்திருந்தார். மஹிந்த ராஜபக்ச அவர் தன்னுடைய உத்தியோகபூர்வமான இல்லமான விஜயராம இல்லத்தை விட்டு புறப்படும் முதல் அவர்தான் சந்தித்த மிகப்பெரிய பிரமுகராக கருதப்படுகின்றார். இத்தனை காலமும் விட்டுவிட்டு இப்போது திடீரென்று அவர் வந்து சந்தித்தது ஒரு ஸ்டேட்மெண்டாக, அதாவது அனைவருக்கும் சேர்த்து ஒரு செய்தியாக சொல்லப்படுகின்ற விடயம் என்றுதான் நான் சொல்லியிருந்தேன். அவ்வாறு தான் ஊகிக்கப்படுகிறது என்று குறிப்பிட்டிருந்தேன். பார்த்தால் நேற்றைய நாளில் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்த உடனேயே இன்று ரணில் விக்ரமசிங்கவை மரியாதை நிமித்தமாக சந்தித்ததாக சொல்லியிருக்கிறார். இது சீன தூதுவரின் அழைப்பின் பேரில் இடம்பெற்ற சந்திப்பு என்று சொல்லி கருதப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்கவை நேரடியாக சென்று அவர் சந்தித்திருக்கின்ற இந்த சந்திப்பு மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுகிறது. அண்மை காலமாக நோய்வாய்ப்பட்டிருந்தார் ரணில் விக்ரமசிங்க. அந்த வேளையில் கூட குசலம் விசாரிக்கின்ற விதமாக தொலைபேசி அழைப்புகள் தான் இடம்பெற்றிருந்தது. ஆனால் இன்று சீன தூதுவர் நேரடியாகவே ரணில் விக்ரமசிங்கவை சென்று சந்தித்திருப்பது அரசியல் வட்டாரங்களில் மிக பெரும் விடயமாக பேசப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்கவின் பெயர், அதுபோல ரணில் விக்ரமசிங்க அண்மை காலமாக செய்த விடயங்கள் குறித்து தொடர்ச்சியாக பேசப்பட்டுக் கொண்டே இருப்பதை நாங்கள் அவதானிக்கிறோம்.
குறிப்பாக இலங்கையில் இடம்பெற்ற அறகலைய போன்ற விடயங்களை பற்றி நாங்கள் இங்கே பார்க்கும்போது அதில் இருக்கிற முக்கியமான விடயங்கள் அண்மை காலத்தில் பேசப்படுகின்ற விடயங்கள் என்று வரும்போது நேபாளத்தில் இப்பொழுது இடம்பெற்ற இந்த சம்பவங்கள் அவை தொடர்பாக பேசப்படும் போது ரணில் விக்ரமசிங்க தான் இலங்கையில் இந்த மாற்றத்தை கொண்டு வந்தவர். அதுபோல நேபாளத்திலும் அமைதியை கொண்டு வர அவர் போன்று ஒருவர் தேவை என்று சொல்லப்படுகிறது. அதே வேளையில் என்று பார்த்தால் நண்பர் ஒருவர் சமூக வலைத்தளத்தில் பதிவு ஒன்று இட்டிருந்தார். பிரான்சில் இடம்பெற்று வருகின்ற இப்போதைய போராட்டங்கள், அதுபோல இமானுவேல் மேக்ரோன் அடிக்கடி பிரதமர்களை மாற்றிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகின்ற விடயத்தில் ரணில் போன்ற ஒருவர் தான் அங்கே தேவைப்படுவார் என்று சொல்லப்படுகின்ற விடயங்களையும் பார்க்கிறோம். ரணில் விக்ரமசிங்க கொண்டு வந்த பாதையில் தான் தேசிய மக்கள் சக்தி இப்பொழுது பொருளாதார அடிப்படையில் பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பது பொதுவாக அரசியல் வல்லுநர்களால் சொல்லப்படுகின்ற விடயத்தில் இப்போது நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இல்லாத இந்த முன்னாள் ஜனாதிபதி அண்மையில் இவர் கடந்த காலங்களில் அரச சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தி இருந்தார் என்ற அடிப்படையில் கைது செய்யப்பட்டு இப்பொழுது பிணையில் விடுதலையாகி இருப்பவர். அப்படி இருக்கின்ற வரை சீன தூதுவர் சந்தித்து என்ன விடயங்கள் தொடர்பாக பேசி இருக்கக்கூடும் என்று பல்வேறு யூகங்கள் இருக்கும்போது உலக நடப்புகள், அண்மை காலத்தில் இடம்பெற்று வருகின்ற பல்வேறு முன்னேற்றகரமான மாற்றங்கள் குறித்து அவர் பேசியிருப்பதாக தெரிகிறது. ஆனால் சீனா இலங்கை அரசாங்கத்தோடும் நெருங்கிய உறவை பேணிக் கொண்டுதான் வருகிறது. எந்த விதத்திலும் ஆட்சி மாற்றத்துக்கு சீனா முனைகிறது என்று யாரும் உறுதிப்படுத்தி சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. காரணம் என்னவென்று சொன்னால், அண்மையில் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையிலும் கூட இலங்கைக்கு எதிரான தீர்மானங்கள் கொண்டு வரப்படுவதாக பேசப்பட்ட இடத்திலே, அதுவும் வெளிநாட்டு விசாரணைகளின் அடிப்படையில் இந்த விடயங்கள் இடம்பெற வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற விடயத்திலே, இல்லை உள்ளக பொறிமுறையின் அடிப்படையில் இடம்பெற வேண்டும், வெளிநாட்டு தலையீடுகள் இலங்கையில் பிரிவினையை கொண்டு வரும் என்று சீனா இலங்கைக்காக வாதிட்டிருந்தது. இன்று அதே வேளையிலே இன்னும் ஒரு திட்டத்தையும் இலங்கை அரசாங்கத்தோடு சேர்ந்து சீனா கொண்டு வந்திருக்கிறது. சீன தூதுவர் அந்த நிகழ்விலும் வந்து பங்கு பற்றியிருந்தார். பொலனறுவை சிறுநீரக மருத்துவமனை அண்மை காலமாக உருவாக்கப்பட்டு வந்த ஒன்று. இது முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் கனவு திட்டமாக இருந்தது. இன்று இந்த பொலனறுவை சிறுநீரக மருத்துவமனை தொடர்பான முழுமையான விவரங்களை இன்றைய நாளில் வெளியிட்டிருந்தார் சபாநாயகர் வைத்தியர் ஜெகத் விக்ரமரத்ன. அவரும் பொலனறுவையைச் சேர்ந்த ஒருவர். இது இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான நீண்டகால உறவின் அன்பு பரிசு என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். இது இன்றைய நாளில் எப்போது திறந்து வைக்கப்பட்ட இந்த சிறுநீரக மருத்துவமனையை பொறுத்தவரையில் இலங்கைக்கான சீன தூதுவர் மற்றும் சபாநாயகர் ஆகியோரது தலைமையிலே சீன அரசாங்கத்தின் உதவியோடு பொலனறுவை மாவட்டத்தில் வாழ்கின்ற குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு வாழ்வாதார மேம்பாட்டு உபகரணங்களை வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. அதுபோல பொலனறுவை வைத்தியசாலைக்கு மேலும் பல முக்கியமான உபகரணங்களும் இன்று கொண்டு வரப்பட்டிருந்தன. அந்த நிகழ்வு இது இலங்கை பணத்தின் பெறுமதியின் அடிப்படையில் 14.5 மில்லியன் ரூபாய் பெறுமதியான இவ்வாறான உபகரணங்கள் வழங்கப்பட்டன. எனவே அந்த நிகழ்வையும் சீனா முன்கொண்டு நடத்தியிருக்கிறது. இதை வைத்து பார்க்கும்போது அண்மைய அரசியல் நகர்வுகளில் சீனா தன்னை அதிகமாக வெளிப்படுத்தி காண்பிக்கின்ற ஒரு விடயமாக இலங்கையின் அண்மைக்கால அரசியல் நகர்வுகளில் இந்தியா வகித்த அந்த வகிபாகத்தை பின்தள்ளி சீனா தன்னுடைய வகிபாகத்தை பெரிதாக காண்பிப்பதற்கு எடுத்திருக்கின்ற ஒரு முயற்சியாகவே இதை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. அடுத்து நாங்கள் பார்க்கக்கூடியது இப்போது இடம்பெற்று வருகின்ற இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட அந்த 5 பேரின் விசாரணைகள். இதன் அடிப்படையில் அண்மையில் மனம்பேரி சகோதரர்கள் தேடப்பட்டு வந்தார்கள். அதில் சம்பத் மனம்பேரி இன்னும் அகப்படவில்லை. ஆனால் சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமான சொகுசு வாகனம் ஒன்று அவர் நிறுத்தி வைத்திருந்த இடத்திலிருந்து இப்பொழுது கைப்பற்றப்பட்டிருக்கிறது போலீசாரால்.
அது அவரது சகோதரருக்கும் தெரியவில்லை இங்கே யாரால் நிறுத்தி வைக்கப்பட்டது என்று. இப்போது அந்த வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்ட இடத்தின் சொந்தக்காரரும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார். அவர் தனக்கு எதுவுமே தெரியாது என்று சொல்லிவிட்டார். இதுபோல சம்பத் மனம்பேரியின் சகோதரரது காணியிலே புதைத்து வைக்கப்பட்டிருந்த இந்த ஐஸ் போதைப் பொருட்களை உற்பத்தி செய்வதற்கு பயன்படுத்தப்படுகின்ற ரசாயனங்கள் தொடர்பாகவும் அதை புதைத்தவர்கள் என்று கருதப்படுகின்ற 2 பேர் கைது செய்யப்பட்டு அவர்களிடம் விசாரித்த வேளையில் குழி ஒன்று தோண்டப்பட்டிருந்தது. அந்த குழியை மூடுவதற்காக இந்த மண்ணை பயன்படுத்துமாறு தங்களுக்கு சொல்லப்பட்டது. அதன் அடிப்படையில் தாங்கள் மூடினோம், தங்களுக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது என்று அவர்கள் சாதித்து விட்டார்கள். இதேவேளை மித்தனியவிலிருந்து நுவரெலியாவுக்கும், நுவரெலியாவிலிருந்து கம்பகா பகுதிக்கும், இல்லாவிட்டால் கந்தானை பகுதிக்கும் இந்த ரசாயன பொருட்களை கடத்துவதற்கு பயன்படுத்தப்பட்ட லோரி ஒன்று நேற்றைய நாளில் கைப்பற்றப்பட்டது. இதே போல பல்வேறு வகையான உபகரணங்கள், இதோடு தொடர்பட்ட பல்வேறு வாகனங்கள் ஆகியன அண்மை காலத்தில் கைப்பற்றப்பட்டுக் கொண்டு வருகின்றன. சில்லறை கைதுகளை பற்றி பெரிய அளவில் வெளியே செய்திகள் இன்னும் வெளிவரவில்லை. ஆனால் கம்பகா மாவட்டத்தைச் சேர்ந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் இரண்டாவது உயர் அதிகாரியாக காணப்படுகின்ற ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார் போலீசாரினால். இன்றுதான் அதை பற்றிய தகவல்களை ஊடகங்களுக்கு அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இன்னும் முழுமையாக அதை பற்றிய விடயங்கள் வெளிப்படுத்தப்படவில்லை. இவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பணியாற்றிக் கொண்டு அரசாங்க சம்பளத்திலே கெகல் பத்திர பத்மேக்கு பல்வேறு விடயங்களை எடுத்துச் சொன்ன ஒருவர், எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் தொடர்பாக தகவல்களை கொடுத்து வந்த ஒருவர் என்று கருதப்படுகிறார். கம்பகா பிராந்தியங்களில் இடம்பெற்று வந்த போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள் பலவற்றில் இடம்பெற்ற பல்வேறு விடயங்கள் குறித்தும் அதுபோல முற்கூட்டிய தகவல்களையும் இவர் வழங்கி வந்ததன் காரணமாகத்தான் அங்கே பெரிய அளவில் அண்மை காலத்தில் கைதுகள் இடம்பெறவில்லை என்று சொல்லப்படுகிறது. இப்போது இவரிடமிருந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதேவேளை நேற்று கைது செய்யப்பட்ட இராணுவ லெப்டினன்ட் கேர்னல் இவர் கெகல் பத்தர் பத்மேக்கும் கொமாண்டோ சலிந்துக்கும் ஆயுதங்களை விற்றிருந்தார், இல்லாவிட்டால் வெடிப்பொருட்களை வழங்கியிருந்தார். 6,50,000 ரூபாய் செலவுக்கு அவர் அந்த ரவைகளை வழங்கியிருந்தார். அடிப்படையில் கைது செய்யப்பட்டவர். இவர் இப்பொழுது 7 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. ஆனால் இன்று கைது நாட்களை தவிர இன்றைய நாளில் அநேகமான சம்பவங்கள் பிணை சம்பவங்களாக அமைந்திருக்கின்றன. ஆனால் ஒரே ஒருவருக்கு மட்டும் இன்றைய நாளில் பிணை மறுக்கப்பட்டு விளக்கமறியல் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அவர் சசீந்திர ராஜபக்ச, முன்னாள் ராஜாங்க அமைச்சர், ராஜபக்ச சகோதரர்களோடு நெருக்கமான உறவு கொண்ட ஒருவர். அவருக்கு மீண்டும் இந்த நீதிமன்றத்தினால் இப்பொழுது விளக்கமறியல் நீடிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அரச சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தியிருந்த அடிப்படையில் இவருக்கு அண்மையில் வருகின்ற கைது செய்யப்பட்டு இப்பொழுது தொடர்ச்சியாக 2 மாதங்களாக சிறை வைக்கப்பட்டிருப்பவர், விளக்கமறியல் சிறையில் வைக்கப்பட்டிருப்பவர் என்று கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அவருக்கு வருகின்ற 19ஆம் தேதி வரை தொடர்ச்சியாக விளக்கமறியல் வழங்குமாறு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஆனால் இன்றைய நாளில் அவரை சந்தித்த இல்லாவிட்டால் அவர் சார்பாக இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையான அவரது சட்டத்தரணி அவருக்கு மனத்தியாரத்தில் 35 தடவைகள் சுவாச பிரச்சனை இருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். 35 தடவைகள் சுவாசம் நின்று போகிறது, இதனால் அவர் மருத்துவ பிரகாரத்தின் அடிப்படையில் அவர் விடுவிக்கப்பட வேண்டும் பிணையிலே என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருந்தாலும் இல்லை, நீதிமன்றம் அதற்கான மறுப்பை தெரிவித்திருந்தது. 2022 இடம்பெற்ற அரகலய காலத்திலே வீடுகள் எரிக்கப்பட்ட சம்பவத்தின் போது இவர் பயன்படுத்தி வந்த மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான சொத்தை தன் சொத்தாக குறிப்பிட்டு அதன் மூலமாக முறைகேட்டில் ஈடுபட்டவர் என்ற அடிப்படையில் தான் இவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டு விளக்கமறியல் வைக்கப்பட்டு வருகிறார். இதுவேளை இன்னொருவருக்கு இந்த நாளில் பிணை வழங்கப்பட்டது. கடந்த காலங்களில் தன்னுடைய கட்சிக்காரர் ஒருவரை கடத்தி அவரை சித்திரவதைக்குள்ளாக்கி அவரிடமிருந்து MP பதவியை பெற்றுக் கொள்வதற்கான முனைப்பை காண்பித்திருந்த அத்துரலிய ரத்ன தேரோ இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்.
அவர் தன்னுடைய சக கட்சிக்காரரான இன்னும் ஒரு தேரரை இவ்வாறு தாக்குதலுக்குள்ளாக்கி இதன் அடிப்படையில் தான் அவர் இந்த எம்பி பதவியை பெற்றுக்கொள்ள முனைந்திருந்தார். இதற்கு தேசபந்து தென்னக்கோனையும் அவர் உடந்தையாக வைத்திருந்தார் என்ற விடயம் தான் வெளியாகி இருந்தது. வெடிநிகம விமலதிச தேரோவை தான் இவர் இவ்வாறு கடத்தி அவரை தாக்குதலுக்குள்ளாக்கி இருந்தவர். இன்று அவருக்கு 10,000 ரூபாய் பண அடிப்படையிலும் அதுபோல 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளிலும் இன்று அவர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்படுகின்றார். ஆனால் வெளிநாட்டு பயணத்தடை இப்பொழுது விதிக்கப்படுகிறது. இவருக்கு ஒரு பக்கம் பிணை வழங்கப்பட்டிருக்க, இன்னொரு முக்கியமானவரை நாங்கள் பார்க்க வேண்டும். 4 நாட்களுக்கு முதல் நிமால் லான்சாவுக்கும் பிணை வழங்கப்பட்டது. அந்த வேளையில் இடம்பெற்ற கைதுகள் மற்றும் இதர பரபரப்பான விடயங்கள், அதுபோல இந்தோனேஷியாவில் இடம்பெற்ற கைதுகள் தொடர்பாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது எங்களால் இது பற்றி அதிகமான கவனத்தை செலுத்த முடியவில்லை. அதே வேளையிலே CID குற்றப்புலனாய்வு திணைக்களம் உதய கம்மன் பிறவை கைது செய்வதற்கான எண்ணம் இப்போதைக்கு தங்களுக்கு இல்லை, அதற்கான தேவை தங்களுக்கு இல்லை என்று நீதிமன்றத்துக்கு இந்த நாளில் அறிவித்திருக்கிறது. உதயகம்மன் பிறவை பொறுத்தவரையில் இது மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு தான் அந்த அறிவித்தலை கொண்டு வந்தது. குறிப்பாக உதயகம்மன் பிற ஏற்கனவே முன்பிணை கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருந்தார். கடந்த காலங்களில் இவர் ICCPR என்று சொல்லப்பட்டிருந்த இனங்களுக்கிடையே குரோதத்தை விளைவிக்கின்ற விதமாக கருத்துக்களை வெளியிட்டு வந்தார் என்ற குற்றத்தின் அடிப்படையில் தான் இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இன்றைய நாளில் அவரை உடனடியாக கைது செய்து விசாரிக்க வேண்டிய தேவையில்லை என்று நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்னொருவர் மீது இப்பொழுது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுகின்றன. கெஹலிய ரம்புக்வெல்லவின் புதல்வரான ரமித் ராம்புக்வெல்ல இவர் சொத்துக்களை மறைத்திருந்தார், அதுபோல முறைகேடாக சொத்துக்களை சம்பாதித்திருந்தார் என்ற அடிப்படையில் தான் இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஏற்கனவே இவர் மீது தன்னுடைய தந்தையாரோடு சேர்ந்து அரசாங்கத்துக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும் வகையாக முறைகேடாக அரசாங்க பணத்தை சம்பள பணமாக பெற்றுக் கொண்டிருந்தார் என்ற அடிப்படையில் இவர் மீதும் தந்தை மீதும் அதுபோல கெஹலிய ரம்புக்வெல்லவின் மகள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போது இவர் மீது இப்பொழுது இருக்கின்ற 270 மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் முறைகேடான விதத்தில் ஈட்டப்பட்டவை என்ற அடிப்படையில் இவர் மீது குற்றச்சாட்டுகள் இப்பொழுது நீதிமன்றத்திலே முன்வைக்கப்படுகின்றன. கெஹலிய ரம்புக்வெல்லவின் புதல்வரான ரமித் ரம்புக்வெல்ல இலங்கை கிரிக்கெட்டிலும் கொஞ்ச காலம் ஆடி வந்த ஒருவர், ஏ அணியிலே ஈடுபட்டு வந்த ஒருவர். இவர் மிக பிரபலம். விமானம் நடு வடியிலே நடுவானத்திலே பறந்து கொண்ட விமானத்திலிருந்து இறங்க முற்பட்டிருந்தார் கதவை திறந்து என்பது இவர் மீதான மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு கடந்த காலங்களில். தந்தையார் ஆஸ்திரேலியாவிலே மேல் மாடியிலிருந்து கீழே விழுந்து அதற்கான மருத்துவ சிகிச்சையாக 10 மில்லியன் ரூபாய்க்கு மேலே இலங்கை அரசாங்கத்தின் மூலமாக பெற்றுக் கொண்டு ஒருவர். இப்போது 2 பேருமே CID குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் வலையிலே அகப்பட்டிருக்கின்றார்கள். பல்வேறு விடயங்கள் இவர்களிடமிருந்து வெளிப்படுத்தப்படும் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. இன்றைய நாளில் இடம்பெற்ற இன்னும் ஒரு மிக முக்கியமான சம்பவம் வந்து கரந்தனிய பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. கேட்கும் போதே குலை நடுங்க வைக்கின்ற மிக பயங்கரமான சம்பவமாக பதிவாகி இருக்கிறது. தாயும் மகனும் அடித்துக் கொல்லப்பட்ட, இல்லாவிட்டால் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் வந்து பதிவாகி இருக்கிறது கரந்தனிய பகுதியில். காலி கரந்தனிய பகுதியில் இடம்பெற்ற சம்பவம். போலீசார் இப்பொழுது தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இன்று காலையில் இடம்பெற்ற சம்பவம் இது. கொட்டவெல கரந்தனி என்ற இடத்தில் 75 வயதான தாயாரும் அவருடைய 25 வயதான மகன், அவர் ஒரு முச்சக்கர வண்டி சாரதியாக பணியாற்றி வந்தவர், குறிப்பாக பாடசாலை குழந்தைகளை ஏற்றி செல்கின்ற பணியில் ஈடுபட்டு வந்தவர். இந்த இரண்டு பேரும் அவர்கள் இரண்டு பேரும் வீட்டில் இருந்த சமயத்தில் நேற்றைய நாளில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போது கொலை செய்த நபர் என்று கருதப்படுகின்ற 43 வயதான ஒருவரை இப்பொழுது போலீசார் கைது செய்திருப்பதாகவும், அதுபோல் அவரிடமிருந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், இது என்ன காரணத்தால் இடம்பெற்றது என்பது குறித்து இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் போலீஸ் தகவல்கள் குறிப்பிடுகின்றன.
இன்றைய நாளில் ஹட்டன் பகுதியில் இடம்பெற்ற விபத்து ஒன்று, ஹட்டன் பொகவந்தலாவை பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் பல பேர் இப்பொழுது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதான செய்தி வெளியாக இருக்கிறது. இன்று காலை இது ஹட்டன் பொகவந்தலாவை சந்தி பகுதியில், இது நோர்வூட் நியூலிகம பகுதியிலே தான் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது. இது முச்சக்கர வண்டி ஒன்று எதிர் திசையில் பயணித்த கார் ஒன்றோடு மோதியதன் காரணமாக ஏற்பட்ட விபத்து காரணமாக முச்சக்கர வண்டியில் 6 பாலர் பாடசாலை மாணவர்களும் ஒரு ஆசிரியரும் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் விபத்திலே காயமடைந்து டிக்கோய் ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்படுகிறார்கள். முச்சக்கர வண்டியின் முன் சக்கரத்தில் பொருத்தப்பட்டிருந்த உதிரிப்பாகம் ஒன்று காருடன் மோதியதில் முச்சக்கர வண்டிக்கு பலத்த சேதம் ஏற்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். காரை ஓட்டிச் சென்ற பெண் சந்தேகத்தின் அடிப்படையில் நோர்வூட் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட 7 பேரில் ஒரு குழந்தையை தவிர மற்ற 6 பேரும் சிகிச்சை பெற்ற பிறகு வெளிநோயாளர் பிரிவிலிருந்து வெளியேறியிருப்பதாகவும் இன்று மாலை வரை கிடைத்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே விபத்துக்களை மட்டும் எங்களால் தடுக்க முடியாமல் இருப்பது பெருஞ்சோகம். அதுவும் பெரிய பெரிய விபத்துக்கள் இடம்பெற்ற பிறகும் கூட நாங்கள் திருந்தவில்லை, இல்லாவிட்டால் எங்களால் இதை திருத்திக் கொள்ள முடியாமல் இருக்கிறது என்ற செய்தியை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. நேற்று கைது செய்யப்பட்ட பல்வேறுபட்ட விவரங்கள் ஒரு பக்கம் வெளியாகி கொண்டிருக்கின்ற வேளையில் இப்பொழுது போலீசார் எந்த விதமான மோசடி நடவடிக்கையிலும் ஈடுபடக்கூடாது என்று கருதப்படுகின்ற விதமாக போலீசாரின் பாடி கேம், அவர்களது உடலிலே பொருத்தப்படுகின்ற கேமராக்களை பொறுத்த நடவடிக்கைகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டாயிற்று. இது பற்றி போலீஸ் ஊடக பேச்சாளர் FW Woodler தகவல் தரும்போது, நாடு முழுவதும் உள்ள அனைத்து போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகளுக்கு, முக்கியமாக போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகளுக்கு உடலில் பொருத்துகின்ற பாடி கேம் பொருத்துகின்ற நடவடிக்கைகள் அடுத்த 2 வாரங்களுக்குள் முழுமையாக பூர்த்தியாகும். நாடு முழுவதும் இந்த பாடி கேம்ஸ் வழங்கப்படும் என்று சொல்லி அவர் குறிப்பிடுகிறார். இது வெளிநாடுகளில் பயன்படுத்தப்படுவது உண்டு. கலக தடுப்பு போலீசாருக்கும் அதுபோல தீவிரவாதிகளை கைது செய்கின்ற போலீசாருக்கும் கூட இந்த பாடி கேம்ப்ஸ் பொருத்தப்படுவது உண்டு. இதன் மூலமாக பல்வேறு சிக்கல்களை தவிர்த்துக் கொள்ளலாம், அதுபோல ஊழல் மோசடிகள் போன்றவற்றை தவிர்த்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் இது வழங்கப்படுவது உண்டு. விஜயராமவிலிருந்து புறப்பட்டு இப்பொழுது தங்களை தன்னுடைய மெதமுலானையில் உள்ள கால்டன் ஹவுஸுக்கு சென்றிருக்கின்ற மஹிந்த ராஜபக்ச அதற்கு பிறகு ஊடகங்களுக்கு எதுவும் தெரிவிக்கவில்லையா என்பதுதான் இப்பொழுது பல பேரது கேள்வி. அவர் ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அவர் தெரிவித்ததாக இந்த சிங்கள ஊடகங்களிலே வெளியான ஒரு செய்தி, தான் அமைதியாக இருக்கிறேன், ஆனால் தாய் நாட்டுக்கு ஏதாவது ஏற்படுமாக இருந்தால், தாய் நாட்டுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமாக இருந்தால் தான் அமைதியாக இருக்கப் போவதில்லை, மீண்டும் தான் எழுந்து வருவேன் தன்னுடைய முழுமையான பரத்தோடு என்று சொல்லி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. அதேவேளையிலே நாமல் ராஜபக்ச தன்னுடைய தந்தையார் பற்றி எழுதிய பதிவொன்றும் என்று சமூக வலைதளங்களில் பார்த்திருந்தேன். தன்னுடைய தந்தையார் ராஜபக்ச என்றும் ராஜபக்ச தான். அவர் சலுகைகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர் மக்கள் மனதில் என்றும் இடம் பிடித்திருக்கின்ற ஒரு முக்கியமான தலைவர் என்று சொல்லி அவரும் ஒரு எழுச்சி மிக்க விடயத்தை குறிப்பிடுகிறார். இப்போது இருக்கின்ற வங்குரோத்து வாய்ந்த அரசியல்வாதிகள், அதுபோல ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இப்பொழுது அடையாளமே இல்லாமல் போயிருந்தது கடந்த தேர்தலில். ஓரளவுக்கு ஆவது ஆசனங்களை பெற்றுக் கொடுத்தது எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி இல்லாமலே போயிருந்தது. இந்த JVP தேசிய மக்கள் சக்தியின் எழுச்சி மூலமாக மொட்டு கட்சி தான் முழுக்க முழுக்க இல்லாமல் போயிருந்தது சிங்கள மக்கள் மத்தியிலும். இத்தனைக்கும் அவர்கள் தான் மிக பெரும் பெரும்பான்மையை பெற்ற அந்த 69 லட்சத்தோடு வந்தவர்கள். ஆனால் இப்பொழுது காணாமலே போயிருக்கின்ற நேரத்தில் மஹிந்த ராஜபக்ச என்பவரை பயன்படுத்தியும் முன்னைய காலத்தில் யுத்தத்தில் பெறப்பட்ட வெற்றி என்பதை காரணம் காட்டி மீண்டும் ஒரு தடவை இனவாதத்தை கிளப்பி எழுச்சி பெற முயற்சிக்கிறார்கள். அவ்வளவுதான் விடயம்.
இன்று பார்த்தால் மஹிந்த ராஜபக்சவின் தனிப்பட்ட பேச்சாளர், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பேச்சாளரான சட்டத்தரணி மனோஜ் கமகே என்பவர் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். விடுதலை புலிகள் இப்பொழுது உயிரோடு இருந்தால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள், மஹிந்தவை அவரது வீட்டிலிருந்து துரத்தி விட்டார்கள் என்று. ஏதோ அவருக்கே சொந்தமான வீட்டிலிருந்து அரசாங்கம் அநியாயப்படுத்தி அவரை துரத்தி விட்டது போல்தான் இவரது இனவெறி பிரசாரம் இல்லாவிட்டால் இன வெறுப்பு பிரசாரம் உருவாகி கொண்டு வருகிறது. இவர்களையும் ICCPR முடிந்தால் பிடித்து உள்ளே போட வேண்டிய வழிவகைகளை இந்த அரசாங்கம் மேற்கொள்ளுமானால் அதுதான் மிகச் சிறந்ததாக இருக்கும். இறுதியாக ஒரு முக்கியமான செய்தி. இன்று கட்டுநாயக்க விமான நிலையம் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. அங்கே இடம்பெற்ற ஒரு சம்பவம், பாம்புகளை கொண்டு வந்து ஒரு பெண் கைது செய்யப்பட்ட ஒரு சம்பவம் தான் இன்றைய நாளில் அந்த மிகுந்த பரபரப்புக்கான காரணமாக அமைந்தது. 6 வெளிநாட்டு பாம்பு இனங்களோடு இலங்கை பெண் ஒருவர் கைது செய்யப்பட்ட சம்பவம். அந்த பாம்பு படங்களை பார்த்த விடையில் ஒரு விதமாக குலை நடுங்குகிறது எங்களுக்கு. உண்மையில் அதை தடுத்து நிறுத்திய சுங்க பிரிவினர் உண்மையில் பாராட்டுக்குரிய ஒருவர். இலங்கை சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு, அதுபோல பல்லுயிர் கலாசார மற்றும் தேசிய பாரம்பரிய பாதுகாப்பு பிரிவு தான் இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு இவர்களை உண்மையில் இந்த கைது நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தது என்பதை பார்க்கிறோம். தாய்லாந்திலிருந்து சென்னை வழியாக இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம் மூலமாக சென்னைக்கு வந்த 40 வயதுடைய பெண்ணின் பொதிகளில் இந்த பாம்புகள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன. Speckled king snake, yellow anaconda, Honduran milk snakes, அதுபோல பால் பைத்தன் என்று சொல்லப்படுகிற மலைப்பாம்பு இனமாகியன இந்த பாம்பு இனங்களாக இதிலே பொதிகளில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. சுங்க கட்டளை சட்டம், வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் மற்றும் விலங்கு நோய்கள் சட்டத்தின் கீழ் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இப்போது அறிவிக்கப்படுகிறது. எனவே சுங்க திணைக்களம் இது தொடர்பான மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இவை பற்றிய மேலதிக தகவல்களை தொடர்ச்சியாக நாங்கள் இங்கே பார்க்கலாம். அதே வேளையில் இன்று லஞ்சம் பெற்ற ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் காரைதீவு கான்ஸ்டபிள் ஒருவர், போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் கிழக்கு மாகாணத்தில் கைது செய்யப்பட்ட செய்தி ஒன்றும் வெளியாகி இருக்கின்றது. இது பற்றிய முழுமையான விடயத்தை இங்கே பார்ப்போமாக இருந்தால் 10,000 ரூபாவை இவர் லஞ்சமாக பெற்றுக்கொண்டார். ஒரு சம்பவம் ஒன்று தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுப்பதை தவிர்ப்பதற்காக சாய்ந்த மருந்தைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவரிடமிருந்து இவ்வாறு லஞ்சத்தை இவர் பெற்றுக்கொண்டார் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இதுவேளை இப்போது வெளியாகி கொண்டிருக்கிற இன்னும் ஒரு செய்தி, இது பற்றிய தரவுகளுக்காக பார்த்திருக்கிறேன். கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பில் இடம்பெற்று வருகின்ற ஒரு விடயம் குறித்து அந்த செய்திகள் தொடர்பான முழுமையான விவரங்கள் கிடைத்தால் உங்களுக்காக கொண்டு வருகிறேன். சற்று முன்னர் கிடைத்த மற்றொரு செய்தி, பெந்தரை ஆற்றிலே மிதந்து வந்த ஆண் ஒருவரின் சடலம் இன்றைய நாளில் போலீசாரால் மீட்கப்பட்டிருக்கிறது. 45 வயதுடைய ஆண் ஒருவரின் சடலம். இது பெந்தரை என்று சொல்லப்படுவது இங்கே அழுத்கம பேருவள பகுதியில் இருக்கின்ற ஒரு பிரதேசம். அந்த பிரதேசத்தில் இருந்துதான் இந்த ஆற்றிலே மிதந்து வந்த சடலம் இவ்வாறு மீட்கப்படுகிறது. இந்த சடலம் நீண்ட நாட்களாக ஆற்றிலே மிதந்து வந்திருக்கலாம் என்று சொல்லி போலீசார் இப்பொழுது தெரிவிக்கின்றார்கள். இதன் காரணமாக இதை பற்றிய விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த நபரை அடையாளம் காண்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இன்னும் ஒன்று இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக ஐக்கிய தேசிய கட்சியின் புதிய செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நலம் கருதி கடந்த 6ஆம் தேதி இடம்பெறவிருந்த ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாடு பிற்போடப்பட்டிருந்தது. இப்போது வருகின்ற 20ஆம் தேதி இது இடம்பெறுவது உறுதி செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு விழாவாகவும் ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாடாகவும் எதிர்க்கட்சிகள் அத்தனையும் ஒன்று திரட்டி இடம்பெறுகின்ற ஒரு மாநாடு காலை 9 மணிக்கு ஸ்ரீ ஜாவர்தர்புர கோட்டையிலே அமைந்துள்ள மொனாக் இம்பீரியல் ஹோட்டலில் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருப்பதாகவும் மேலதிக தகவல்கள் தொடர்ச்சியாக வெளியிடப்படும் என்றும் ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்திருக்கிறது. ரணில் மீண்டும் செய்திகளில் வர ஆரம்பித்திருக்கிறார். இவைதான் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்க்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.